மிக முக்கியமாக அதில் ஒன்று நடக்குது. விஜயவை மிரட்டி, ஆமாம், கூட்டணிக்கு சரி சரி பண்ணுவதற்கு இதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
கோலாகல ஸ்ரீனிவாசன் டிவியில் உட்காந்து சொல்கிறான், அவர் ஒரு அப்பாவின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்கி கொடுத்துருங்கன்னு அப்பாவித்தனமாக அவர் சொல்கிறாரு. அப்போ இவங்க பார்க்கக்கூடிய வேலை பூரா இதை சதியாக மாற்றுவது தான் இவங்களுடைய வேலையை.
வைக்கிறதுக்கான வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல உங்க பேர்ல பெட்டிஷன் வந்து போடப்பட்டிருக்கு, வழக்கு போடப்பட்டிருக்குது.
சரி சார்.
அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
Selvaraj பி, அது உங்க பேர் தானுங்க.
ம் ஆமாங்க.
அட்வொகேட் பேர் வந்து லக்ஷ்ம நாராயணன். அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா அட்வொகேட்டு?
இப்போ ஆதவ அர்ஜுனா ரெண்டு கேஸு ரெண்டு ஆளை வச்சு போடுறான். எங்கே போய்? டெல்லியில். அதுக்கான புரோக்கர் வேலை, மாமா வேலை, தரகு வேலை தான் இவன் பார்த்துருக்கான் ஃபுல்லாக. என்னன்னா, ஒரு குழந்தையினுடைய அப்பா
ம்.
பத்து வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி, பையன் கையில் ஆறு மாதம் இருக்கும்போது விட்டு போட்டு போயிட்டாங்க. டைவர்ஸ் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் அவன் என்ன சொன்னான், இது என் பொண்டாட்டி இல்லை, எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டின்னு, பையன் எனக்கு பிறக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் கேஸ் எடுத்துக்கூடாதுங்க. எந்த சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் சரி.
கடைசியில் பார்த்தா அவன் எட்டு வருஷம் இந்த பிள்ளைய எட்டி கூட பார்க்காதவன்.
ஏன்னா அந்த குழந்தையே எனக்கு பிறக்கலன்ற வாக்குமூலம் கொடுத்துருக்காப்ல.
இல்லை, கரெக்டாக சேர்றாங்க பாருங்க.
ம் ம்
இவன் பதினாறு நாளாக எட்டி பார்க்காதவன் எட்டு வருஷம் எட்டி பார்க்காதவனை கூப்பிட்டுருக்கான். எப்படி கூட்டணி வருங்க?
ம் ம்
சரியா? அடுத்து இன்னொரு ஆள்
அது என்னோட பையனுக்கு, பெரியவனுக்கு வே வேலை அரசு வேலை.
பையன்னா உங்களோட பையனுக்கா? பெரிய பையனுக்கு அரசு வேலை வாங்கி தரது, நிவாரண பலனையும் அதிகமா தர்றதுக்காக, இது ரெண்டுத்துக்காக தான் சொல்லி கையெழுத்து வாங்கி.
ம் இது ரெண்டுக்காக சொல்லி என்கிட்ட வாங்கினாங்க. அது அதை பற்றி எனக்கு என்னென்ன விளக்கம் தெரியாதுங்க. அப்படி ஏதாவது பொய் வழக்கு போட்டிருந்தா என்னை இது எதுக்குமே இருக்காதீங்க.
வழக்கு போட போறன்றத சொல்லலை, சொல்லாமல் இதெல்லாம் வாங்கி தரேன் கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு போய் வழக்கப்பட்டிருக்கிறாங்க.
சொல்லல சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சொல்லி தெரிய வேண்டியதில்லை, இந்த நாற்பத்தோரு மரணங்கிறது எண்ணிக்கை இப்போ கூடுங்கிற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் கவலைக்கிடங்கிற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கிடையிலே இது முழுக்க முழுக்க அதுக்கான நீதி என்பதை தாண்டி முழுக்க முழுக்க அரசியலாக்கப்படுகிறதோ அப்படிங்கிற எண்ணம் இயல்பாக எழுகிறது. ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த வாத பிரதிவாதங்கள் அந்த மாதிரி இருக்கிறது. அதாவது குறிப்பாக இங்கே உயர்நீதிமன்றத்தில் அது ஒரு விபத்துன்னு சொல்கிறாங்க தாவாக்கியனர். அங்கே போய் ஒரு சதிங்கிற ரோதனையில் ஒரு ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திலேயே பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. விக்டிம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர், அதாவது Selvaraj ஒருத்தர், இன்னொருத்தர் பன்னீர்செல்வம் ஒருத்தர், இந்த ரெண்டு பேர் தான் விக்டிம் சார்பில் சிபிஐ கோரிக்கை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அந்த இருவர்களுமே அந்த குழந்தைக்கு நேரடியான, அந்த மனைவிக்கு நேரடியான தொடர்பு இல்லாமல் மறைமுகமாக அவர்களுக்கே தெரிவிக்கப்படாமல் செய்துபட்டுன்னு ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
போகாத இடத்துக்கு போகக்கூடாது, சேராதவர்களோடு சே சேரக்கூடாது. தமிழ்நாடே சங்கி கூட்டத்தை ஒதுக்கி வச்சிருக்கு. ஆதவ அர்ஜுனா உள்பட இந்த அடிப்பொடிகள் விஜயனுடைய இந்த துந்தனாக்கள் ஜால்ராக்கள் இருக்காங்களே, அந்த நான்கு ஜால்ராக்கள், அந்த நான்கு ஜால்ராக்களும் சங்கிகளினுடைய எடுபிடிகளாக இருக்கிறார்கள். அப்போ இவங்க இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை வடக்கா கொண்டு போகிறாங்க. வடக்கத்தியார்களுக்கு தமிழ்நாட்டை பிடிக்காது, திராவிடத்தை பிடிக்காது, திராவிட கட்சிகளையும் பிடிக்காது. அவங்களுக்கு திமுக அதிமுகன்னு இல்லை, திராவிடம்னு வந்தாலே பிடிக்காது. அப்போ என்னன்னா, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க கொண்டு போகிற வெர்சன், இந்த பாஜக கும்பல் கொண்டு போகிற வெர்சனை என்ன அப்படின்னா, இதை திமுகவிற்கு எதிரான அரசியல் செய்ய வேண்டும் என்பதாகத்தான் கொண்டு போயிருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு எதுக்கு போகணும்?
ம்
இங்கே கரூரில் இருக்கலாம், நீ கரூருக்கு வந்திருக்கணும்.
ம்
கரூருக்கு வர்றதுக்கு முன்னால் எதுக்கு நாடு நாடாக தேசம் தேசமாக சுற்றுற? உத்தரகாண்டு போகிறான்,
அவர் சொல்றாருல, துக்கம் தாழாம பதினாறு நாள் துக்கம் அழி அனுசரிப்பது தமிழ் மரபுங்கிறாருல்ல.
இல்லை இல்லை உத்தரகாண்டு போகிறான், டெல்லி போகிறான், சம்பந்தா சம்பந்தம் இல்லாதவனை பார்க்குறான். அவன் என்ன உனக்கு மாமனா மச்சானா? தேவையில்லாமனை பூரா பார்க்குறான். அப்போ என்னன்னா, நீங்கள் யார் கூட சேர்றீங்களோ அந்த அந்த புத்தி தான் வரும். வெறிநாய் கூட சேர்றீங்கன்னு வைங்களேன், வெறிநாய் புத்தி தான் வரும்.
ம்
இப்போ உங்களுக்கு நல்ல குணமே வராது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இதெல்லாம்.
ம் ம்
அப்போ நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க நம்ம மக்கள். அது விபத்துன்றது எல்லாரும் சொல்கிறாங்க. விஜயை எதிர்ப்பவர்கள் கூட சொல்கிறாங்க, நாங்கள் விஜயை நேரடியாக குற்றம் சாட்டவில்லை, ஆனால் ஏன் அவன் பொறுப்பெடுக்கலை அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
சரியா? இந்த ஆதவ அர்ஜுனா, இந்த புசி இவனுங்கெல்லாம் ஏன் தலைமறைவாக போனாங்க? அவங்க தலைவரை உடனடியாக கிளம்பி ஓடிடுன்னு எதுக்கு சொன்னாங்க? அவங்க தலைவர் எதுக்கு கிளம்பி ஓடுனார்?
சார் நீங்கள் ஓடினாருங்க. அதே விஷயம் என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? போலீஸ்காரர்கள் தான், காவல்துறை தான் எங்களை வந்து அந்த இடத்த விட்டு உடனே போக சொன்னாங்கன்றாங்கல்ல.
அதாவது சொந்த புத்தி இருக்கணும், இல்லை சொல் புத்தியாவது இருக்கணும்.
ம்
ரெண்டும் இல்லைன்னா நீ ஏன் அரசியலுக்கு வர்ற? காவல்துறை ஆயிரம் சொல்லும், உன் கீழே இருக்கிற ஜால்ராக்கள் ஆயிரம் சொல்லுவான். நீ ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கால் நீ தான் முடிவு எடுக்கணும், ரைட்டா? அப்போ அது கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்லணும்? இல்லைப்பா நடந்துருச்சு, விட்டுட்டு போகிறது மனிதாபிமானமே கிடையாது. என்னைய மக்கள் அடித்தா கூட நான் வாங்கிக்கிறேன், சரியா?
ம்
முதல்ல அந்த கூட்டத்தை கலைங்க. நான் திருச்சியில் உட்கார்றேன், இல்லை கரூரில் இருக்கேன், எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கிறேன்.
ம் ம்
உடனடியாக இந்த மக்களுக்கு வேண்டியதை நம்ம இங்கே உட்காந்து செய்வோம்.
ம்
இல்லை கமிஷனர் ஆஃபீஸில் போய் உட்காரு, ஐயா கொஞ்சம் ஒரு ஒரு நாள் எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, நான் இங்கே உட்காந்து இந்த மக்களுக்கு ஏதாவது நிவாரணம் செய்ய முடியுமான்னு பார்க்குறேன். நான் க ரசிகர்கள் கட்சிக்காரங்கள் யாரையும் கூட்டலை, இந்த மனிதாபிமான கடமைகள் நான் செய்கிறேன்னு.
அதே இப்போ வீடியோ காலில் வந்துட்டார்ல. அதான் சார், இப்போ வீடியோ காலில் வந்துட்டார்ல நேரடியாக இருபது குடும்பத்தோட.
எத்தனை நாள் கழிச்சு?
ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு.
அது வரைக்கும் நீ செஞ்ச வேலைகள் பூரா என்ன? பதினஞ்சு நாள் கழித்து வர்றீங்க, செஞ்ச வேலை பூரா என்ன? உன் வக்கீல் மதுரையில் உயர்நீதிமன்றத்தின் வாசலில் நின்று என்ன பேட்டி கொடுக்குறான்? அது நாற்பத்தோரு பணமாக எத்தனை பணம்னு எங்களுக்கு என்ன தெரியும்? மார்ச்சூரியில் கடந்த பணத்தை பூரா சேர்த்து விட்டு அது பூரா இதில் நடந்த பணம்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்? இதை அவன் பேசுகிற பேச்சு இது. நீ இந்த இத்தனை நாளாக நடந்தது இது பூரா. இவன் டெல்லிக்கு போகிறான், இவன் ஒரு கோர்ட்டுக்கு போகிறான், இவன் இப்போ ஆதவ அர்ஜுனா ரெண்டு கேஸு ரெண்டு ஆளை வச்சு போடுறான். எங்கே போய்? டெல்லியில். அதுக்கான புரோக்கர் வேலை, மாமா வேலை, தரகு வேலை தான் அவன் பார்த்துருக்கான் ஃபுல்லாக. என்னன்னா, ஒரு குழந்தையினுடைய அப்பா அவன் அவன் வந்துட்டு அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு விவாகரத்தாகி எட்டு வருஷமாச்சு.
ம் ஆ பன்னீர்செல்வம்.
அவன் அந்த குடும்பத்தோடயே இல்லை. அந்த குழந்தை இறந்துருச்சுன்னு இவங்களா விசாரித்து அப்படி ஒரு ஆள் இருக்கான்னு சொல்லி அவனை தூக்கிட்டு போய் என் ம பிள்ளையின் சாவுக்கு நீதி வேணும்னு அவனை வச்சு வழக்கு போட்டிருக்காங்க. கடைசியில் பார்த்தா அவன் எட்டு வருஷம் இந்த பிள்ளையை எட்டி கூட பார்க்காதவன்.
ஏன்னா அந்த குழந்தையே எனக்கு பிறக்கலன்ற வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல.
இல்லை, கரெக்டாக சேர்றாங்க பாருங்க.
ம் ம்
இவன் பதினாறு நாளாக எட்டி பார்க்காதவன் எட்டு வருஷம் எட்டி பார்க்காதவனை கூப்பிட்டுருக்கான்.
ம்
எப்படி கூட்டணி பாருங்க.
ம் ம்
சரியா? அடுத்து இன்னொரு ஆள் தன் மனைவி இழந்தவர்.
ம்
பேர் அவர் பேர் Selvaraj.
Selvaraj தானப்பா?
ஆமாம், Selvaraj ன்னு ஒருத்தர் தன்னுடைய மனைவி இழந்தவர்.
Selvaraj. ம்
சரியா? அவர் அவர்கிட்ட போயிட்டு உன் ஒய்ஃபுக்கு நிறைய நாங்கள் பணம் வாங்கி கொடுப்போம், உன் மூத்த பையனுக்கு அரசு வேலை வாங்கி தரோம், வழக்கு போட போகிறோன்றத சொல்லலை, சொல்லாமல் இதெல்லாம் வாங்கி தரோம் கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு போய் வழக்கப்பட்டிருக்கிறாங்க.
சொல்லலை.
அப்புறம் இவர் பொண்ணு அடிச்சு, ஐயா எனக்கு இவ்வளவு சூதுவாதெல்லாம் தெரியாது, சரியா, நீங்கள் என்னதையோ எங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது இழப்பீடு வாங்கி தருவீங்கன்னு தான் கையெழுத்து போட்டேன், நீங்கள் கொண்டு போய் இருக்கிறதுலே டெல்லி கோர்ட்டில் போய் கே கேஸை போட்டு விட்ருக்கீங்க, தயவு செஞ்சு அப்பாவித்தனமாக சொல்கிறாரு, தயவு செஞ்சு அவருக்கு அந்த ப அவர் ஒரு அப்பாவின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்கி கொடுத்துருங்கன்னு அப்பாவித்தனமாக அவர் சொல்கிறாரு.
ம்
அப்போ இவங்க பார்க்கக்கூடிய வேலை பூரா இதை சதியாக மாற்றுவது தான் இவங்களுடைய வேலையை. அப்போ சேராத இடம் சேர்ந்தா கன்று பிய்யை தின்னும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நடக்குது.
ம் ம் ம்
சரியா? அப்போ விஜய் செய்ய வேண்டிய வேலை என்ன? இதைத்தான் தமிழ்நாட்டில் கேட்குறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க, அண்டை மாநிலத்து மக்கள்லாம் கேட்குறாங்க, செய்தி ஊடகங்கள் கேட்குறாங்க, நீதிமன்றம் கேட்குது. இது எந்த பொறுப்புணர்ச்சியும் கிடையாது. இப்போ பதினாறு நாள் இவர்கள் துக்கம் இருந்தாங்களாம். அந்த துக்கம் தொண்டை அடைச்சனால இவர் உத்தரகாண்டு டெல்லி கில்லியெல்லாம் சுற்றி வந்தாராம். இந்த பொறுக்கித்தனம்லாம் போய் பண்ணாராம். இதெல்லாம் சட்ட பொறுக்கித்தனம், சரியா? ச சதி கோட்பாட்டை பின்னுவது, அதற்கு செட்டப் செய்வது, அதற்கு வழக்கு தொடுப்பது, நடவடிக்கையை நோக்கி தள்ளுவது, சரியா? அப்போ அவன் திரும்ப செருப்பை கழட்டி ஒனி அடிப்பான்ல உள்ளே வந்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா, ரைட்டா? உனக்கு ஒரு இடத்துல பலம்னா இவனுக்கு ஒரு பலம் இருக்கும்ல, காட்டுவான்ல. அப்போ உனக்கும் இவ இவர்களுக்கு இந்த நாற்பத்தி ஒரு குடும்பம் என்னவாச்சு, என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க என்பது பற்றிய கவலை இல்லாமல் இப்படி இருக்கிற ஒரு கிரிமினல் கூட்டமாக மாறி இருக்கிறான். அப்போ இந்த கிரிமினல் கூட்டம் பாஜக சங்கிகளோடு சேர்ந்ததுனால மிக மோசமான வடிவம் எடுக்கிறார்கள்.
ம். இல்லை, அப்படி உடனே அப்படி உடனே முத்திரை ஊற்ற முடியுமான்ற.
இப்போ நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு இப்போ தேவையில்லாத ஆணி நடிகர் விஜய் ஒழிக்கப்பட வேண்டிய தீய சக்தியா நிற்கிறாப்ல, சரியா? ஜால்ராக்களை நம்புறவன் தலைவன் கிடையாது. முதல்ல ஜால்ராக்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல அரசியல் செய்யறவன் தலைவன் கிடையாது, சரியா?
ம்
நீ பார்த்து திமுக கேள்வியெல்லாம் கேட்குற, பெரியார் சொன்ன சமூக நீதினா என்னன்னு உன்னால பேச முடியுமா, தெரியுமா? ஜால்ரா என்ன தேவை, படத்தை போட்டுன்னு சொன்னா படத்தை போட்டுட்டு போற. அவன் இந்த ஜான்றவன் சொல்றான், அந்த திருட்டு பையன், நான் விஜய் எம்ஜிஆர் அண்ணாவுக்கு இணையா லைன்ல கொண்டு வந்துட்டு இருக்கேன், இவங்கெல்லாம் யாரு, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ட்டு எடப்பாடியை திட்டுறான்.
ம் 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 ம்
நீ அண்ணாவுக்கு எம்ஜிஆருக்கு இணையா எப்படிடா விஜயை கொண்டு வருவ? இது எம்ஜிஆர் அண்ணா உயிரோடு இருக்கும்போது இருந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் போஸ்டிங் வாங்கி திராவிட அரசியலை பரப்பி வேலை செஞ்சு திமுக தலைவராக கருணாநிதி வந்த பிறகு அவர் தலைமையின் கீழே இயங்கி பின்னால் முன்பட்டு வெளியே வந்தார். ஏதாவது ஒரு தர்க்கம் வேணும்ல, ஏதாவது ஒரு சின்ன வர பெட்டி, அதாவது பெட்டி கேஸாக வேணுன்ற மாதிரி சின்ன வரலாறாக வேணும்ல. விஜய் வந்துட்டு எந்த கட்சியில் இருந்தார்? யாருக்காவது ரஜினி மாதிரி வாய்ஸாவது கொடுத்தாரா? குரல் கொடுத்துருக்கிறாரா? எதையாவது செஞ்சிருக்கிறாரான்னா ஒன்றும் கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கிரிமினல் கூட்டம் தான் இது. அதனால தான் இது தீய சக்தி, ஒழிக்க வேண்டிய சக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இல்லை சார், இப்போ நீங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க அவங்க மேலே. ஆனால் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் என்னவா மாறி நிற்கிதுன்னா, குறிப்பாக நீங்கள் ஏன் வந்து நாலு மணி நேரத்தில் நாற்பத்தோரு பிணங்களுக்கு உடற்கூறாய்வு பண்ணீங்க அப்படின்னு கொஸ்டின் பண்ணுறாங்க. தனி தனிமன் தனி நீதிபதி எப்படி இவ்வளவு அரசு கருத்தெல்லாம் சொல்லலாம்ன்றாங்க. எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து போலீஸ் விசாரணை மேற்கொ சென்னை நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் ஏன் மாறி மாறி தலையிட்டீங்க? இந்த மாதிரியான கேள்வி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நீதிபதியில் இருந்தால் கூட விஜய் அரசியலுக்கு சாதகமான கேள்வியெல்லாம் அதிகமாக எழுதலை. அப்போ இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அங்கே விபத்து நாங்கள் சதினாங்க, அப்போ ஏதோ அது ஏதோ ஒரு அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு சமிக்கை உச்சநீதிமன்றம் கொடுக்குன்னு எடுத்துக்க முடியாதா என்ன?
இங்க உண்மை அறியும் குழு என்று சொல்லி பாஜகவினுடைய புழுகு குழு ஒன்று வந்துச்சு.
எஸ்ஐடி வேணாங்கிறாங்களே, இப்போ அவர் வேணாம்ன்றாங்களே.
அதான் பாஜகவினுடைய புழுகு குழு ஒன்று வந்துச்சு. அந்த புழுகு குழு என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பத்து பாயிண்ட் அடுக்குச்சு. அந்த பத்து பாயிண்டில் தான் திடீரென்று செருப்புகள் எங்கிருந்து வந்தன, திடீரென்று எப்படி இது நடந்தது,
ஆமாம், இல்லை இதே சொல்லிருக்காரு, ரவுடிகள் உள்ள போவதற்கான முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில்.
பிளேடை கொண்டு, அது மட்டும் இல்லை கத்திகளை கொண்டு கிழித்தார்கள், என்னென்னமோ. இதை அந்த பத்து பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நெஞ்சு வெடிச்சிடும். அந்த இறந்த ஆத்மாக்களும் வந்துட்டு நெஞ்சு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே ஓடி வரும். அப்படியான பாயிண்ட்ஸு அந்த புழுகு குழுக்கள் உருவாக்குனது. அதே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அங்கே விசாரணை நடக்குது.
ம்,
இரநூறு செருப்புகள் வீசப்பட்டன. இரநூறு செருப்புகளுக்கு எந்த வீடியோவும் இல்லையே, எங்கேருந்து வந்திருக்கு? அப்போ இப்படி அதான் சொல்கிறோம், அந்த சங்கிகள் அவர்கள் ஒரு கதையை உருவாக்கி கொண்டார்கள். அந்த கதையை கொண்டு அவர்கள் யார் யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமோ பண்ணி அதெல்லாம் அங்கே கருத்தாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு என்னென்ன ஆசைனா, எப்படியாவது திமுகவினுடைய இங்கே ஆட்சியில் உள்ள அரசின் மீது இதை திருப்பி விட்டு தேர்தல் ஆதாய அறுவடையை அதை மாற்றணும். அதே மாதிரி மிக முக்கியமாக அதில் ஒன்று நடக்குது. விஜயவை மிரட்டி, ஆமாம், கூட்டணிக்கு சரி சரி பண்ணுவதற்கு இதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
கோலாகல ஸ்ரீனிவாசன் டிவியில் உட்காந்து சொல்கிறான்,
என்ன சொல்றாரு?
நல்ல வேளை இப்படி ஒரு சம்பவம் நடந்தனால விஜய்க்கு பாஜக மத்திய பாஜகவிடம் சென்று தப்பித்துக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லை.
ம், அப்படியே சொல்றாரு.
அப்படியே டிவியில சொல்றான் கோலாகல சீனிவாசன்.
ம்
அப்ப இதுதான், இதை காட்டி மிரட்டி இதை திமுகவுக்கு எதிரான விஷயமா சித்தரித்து இதை உருவாக்கிட்டு இருக்கிறது பாஜக சங்கிகள்.
ம்
விஜய் இதுல இருந்து தப்பிச்சு ஓடணும்னு நினைச்சாலும், ஐயோ விடுங்க, அதை விபத்து தான், யார் மேலேயும் குற்றம் சொல்ல வேணாம்யா, அவங்க அவங்கள முதல்ல அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவோமேன்ற நிலையை எடுத்தா, பாஜகவோடு கூட்டணி இல்லை என்கிற நிலை எடுத்தா கேஸு விஜய் மேல உடனடியே எஃப்ஐஆர் வந்து ரிமாண்ட் ஆவாங்க, சிபிஐ விசாரணைக்கு வரும்.
ம்
இது நடக்கும். சிபிஐ மட்டும் வராது, இடி இசி எல்லாமே வரும்.
ம்
இது அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, பாஜகவை இந்த தடவை பாஜகன்ற மாட்டை விஜயை கொண்டு எப்படியாவது மேய்க்கிறது அப்படின்னு தேர்தலில் வச்சு மேய்க்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த மாடு எதை வச்சு மேய்ச்சாலும் மேயாதுன்றது அவங்களுக்கு ஒருபோதும் புரிய போறதில்லை.
ம்
எங்கே மேய்ச்சாலும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து மேய்க்க முடியாதுன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
அது எத்தனை குதிரையை வச்சு மேய்ச்சாலும் மாடு மாடுதான்றதும் புரிய மாட்டேங்குது.
ம்
இப்போ இந்த குதிரை இருக்குல்ல, இப்போ விஜய்ன்ற குதிரையை கொண்டு போய் அந்த மாட்டை மேய்க்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க.
சரி.
இது எவ்வளோ தூரம் ரிசல்ட்டாக மாறுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்லை, போகிற போக்க பார்த்தா ஒரு என்ன சொல்கிறது, முதல்ல வந்து நீ உயர்நீதிமன்றம் ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணுச்சு எல்லா விஷயங்களையுமே. நீங்களாம் ஒரு கட்சி தலைவராக தலைமை பண்புள்ளவராங்கிற கேள்விதான் கேட்டாங்க. அதுவே எப்படி நீங்கள் கேட்க போச்சுன்னு உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போனவங்களாம் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறேன், அந்த வக்கீல்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி கட்சி சார்ந்தவர்கள் தான். ஏன் அந்த உமாராமனா உமானந்த் கூட பிஜேபி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ நீங்கள் சொல்கிற போல, ஏன்னா இவர் பெரியாரே அம்பேத்கர் தெரிஞ்சு தெரியலாம் பேசியிருக்காரு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பெரியாரே அம்பேத்கர் கொள்கை தலைவர் ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் வந்து பிஜேபியோட அவ்வளவு தூரத்துக்கு மய மதி மயங்குவாரா? அப்படி கூட்டணி வைப்பாரா? ஏன்னா தவெக கூட எங்களோட கூட்டணிங்கிற ரேஞ்சுக்கு எடப்பாடியோட பேச ஆரம்பிச்சிட்டாரு. எந்த அளவுக்கு அது உண்மை?
விஜய்க்கு பெரியாரையும் தெரியாது, எதையும் தெரியாது. சரியா? என்னத்தையோ அரசியல்னா அந்த மாதிரி டாட்டா காமிச்சிட்டு நேராக முதல்வர் பதவிக்கு வரும் வரக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டு வந்துட்டாப்ல. ரைட்டா? அதனுடைய நோக்கமே என்னன்னா தன் பணத்தை காப்பாற்றிக் கொள்வது அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் பாஜக என்னைக்கு அவரை இந்த பாண்டிச்சேரி பக்கம் வச்சு கைது பண்ணாங்களோ, ரைடு விட்டாங்களோ, அன்னைக்கே இவரை தன்னுடைய வலைக்குள்ள மிரட்டி கொண்டு வந்துட்டாங்க விஜயை. விஜயை சங்கிகளின் அடிமையாக அன்னைக்கே மாத்திட்டாங்க அப்படின்றது ஏற்கனவே இருக்கிற குற்றச்சாட்டு. அப்ப அப்படிப்பட்ட விஜய் இன்னைக்கு சங்கிகளுடைய ஆளா மாறி நிற்கிறார். இப்ப நீதிமன்றம் நீதிமன்றத்தை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, ஒரு வழக்கின் போக்குல ஒரு நீதிபதி, அந்த நீதிபதி மனிதர் தானே, அவர் ஒரு வழக்கை விசாரிக்கும் போது அதில் இருக்க நீதி நியாயம் விஷயங்களை கேள்விப்பட்டு, சரியா, அதற்குரிய சென்சிட்டிவிட்டியோட கேள்வி கேட்க தான் செய்வாங்க. சரியா? இப்போ சுவோமோட்டோன்னு ஒரு வழக்கு ஒன்று எடுக்கிறாருன்னா அது என்ன அர்த்தம்?
ம்
நீதிபதி பார்த்து எதையோ நொந்திருக்கிறார், அல்லது சட்டம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறாரு இல்லையா?
ம் ம்
இவ்வளோ மோசமான ஒரு சம்பவம் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, அப்படித்தானே தலையிடுறாரு. அப்போ ஜ ஜஸ்டிஸ் அவருடைய உளவியல்ல சென்சிட்டிவிட்டின்னு ஒரு ஏரியா இருக்கு.
அப்போ அவர் உணரக்கூடிய பிரச்சனைகள்ல அவங்க விசாரணையின் போக்கில் பல கருத்துக்களை ரன்னிங் கமெண்ட்ரியாக சொல்லுவாங்க.
ம்.
இப்படித்தான் எனக்கு ச இப்படித்தான் அவங்க சொன்னாங்க, காவல்துறையில் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் காவல்துறை என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்டுருவீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
சரியா?
ஆனால் அதெல்லாம் தீர்ப்பாகாதுன்றீங்களோ?
இது தீர்ப்பாகாது, இது எழுத்துல வராது.
ம். ம்.
எப்படி இதை நீங்கள் ஒரு காரணமாக சொல்ல முடியாதுன்றக்காக சொல்லுவாங்க.
ம்.
காவல்துறை சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டீங்களா? இப்போ காவல்துறை சொன்னதுன்னு சொல்கிறீங்க இப்போ என்பது போல நீதிபதி விசாரணையின் போக்கில் நூறு கமெண்ட் சொல்லுவார்.
ம்.
எல்லாத்தையும் கொண்டு வந்து நீங்கள் வெளியே சொல்லிக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடாது. சரியா?
ம்.
அதுக்கு தான் மாரிதாசை கைது பண்ண சொன்னது.
ம். ம். ம்.
இந்த ரன்னிங் கம் அந்த அவங்க விசாரணை போக்கில் சொல்கிற கருத்துக்களை பூரா குண்டக மண்டக சொல்கிறது அப்படின்னு. அதாவது மக்களுக்கு கருத்து சொல்ல அதிகாரம் இல்லைன்னு இல்லை, அது மிக மோசமாக மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்றா இருந்தால் நீங்கள் புகுந்து சொல்லலாம். சரியா? எப்படி இவ்வளோ பெரிய சம்பவம் தெரியாதுன்னு சொல்கிறீங்க? இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தால் ஒரு தலைவர் இப்படி போனால் இது எப்படி கட்சி என்கிற விஷயங்கள்லாம் கேட்குறாருன்னா மக்கள் பக்கம் நின்று கேட்குறாரு.
ம்.
இதையெல்லாம் நீங்கள் குற்றச்சாட்டுன்னு சொல்லி இவரெல்லாம் விசாரிக்கவே தகுதி இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றணும்னு சொன்னால் அது நீதிமன்ற அவமதிப்பு தான்.
ம். ம்.
அப்போ இப்படியான விஷயங்களை செய்கிறவங்க தான் ரங்கராஜ் பாண்டே, மாரிதாஸ், சவுக்கு சவுக்கெல்லாம் வந்துட்டு காசு வாங்கிக்கிட்டு கிட்டத்தட்ட விஜய் கூட்டத்துக்கு போகக்கூடிய ஒவ்வொரு தடவையும் ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமான்னு காத்துக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னால் சவுக்கெல்லாம் தூக்கி விசாரிச்சா சரியா? இந்த இந்த சங்கிகளின் அஜெண்டா கிட்டத்தட்ட விஜய் போன பக்கம் பூரா இவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். தஞ்சாவூரில், திருச்சியில், நாகப்பட்டினத்தில், மதுரையில் விஜய் வரும்போதெல்லாம் போகும்போதெல்லாம் இவங்க எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறான் சவுக்கு சங்கர்ன்றதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் முழுக்க காட்டுது. எப்படியும் சம்பவம் நடந்தோம், எப்படியும் சம்பவம் நடந்தோம்.
ம்.
இந்த சம்பவம் நடந்தோடனே சவுக்கு சங்கர் பேட்டி என்ன
ம். ம். ம்.
நடந்துருச்சு, இப்படி நடந்தது விஜய்க்கு ரொம்ப நல்லது தான்.
அப்படின்னு சொல்கிறாரு.
ஏன்னா இது ஆமாம், ஏன்னா இது இல்லைன்னா இவர் அந்த பக்கம் போக வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும்.
ஆ ஆ. ஓகே
இப்போ அந்த பக்கம் போய் இவர் ஜெயிச்சிருவாரு, அந்த பலத்தையும் திரட்டி இவர் ஜெயிச்சிருவாரு, இப்படி எல்லாம் பேசுகிறான்.
ஓகே
இப்போ இவ இவர்கள் எல்லாமே இந்த சங்கி மாடுகள். அப்போ இவர்களுக்கு இடையில ஒரு நெக்சஸ் இருக்கு.
சார், இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இறுதியாக என்னன்னா, இங்கே நாற்பத்தோரு பேர் கரூரில் இறந்தாங்க. கரூர் என்பது தமிழ்நாட்டில் இருக்குது. கரூர் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அந்த வேலப்பன் நகர்ன்ற ஒரு ஏரியாவில் இது நடந்திருக்கு. அப்போ இங்கே இறந்த மக்களுக்கு என்ன நீதி செய்யணுமோ அதை எங்கே போய் செய்யணுமோ அதை செய்யணும்.
சிபிஐ கேட்குறாருல.
அதை விட்டுவிட்டு நான் சிபிஐக்கு போகிறேன், டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறேன், உத்தரகாண்டுக்கு டெல்லிக்கும் பாஜக சங்கிகள் வீட்டை தேடி தேடி அலையிறேன்னு சொன்னால் நீங்கள் யார்? இந்த நாட்டினுடைய துரோகிகள், அப்பட்டமான துரோகிகள். இந்த மக்களுடைய உயிரை ஒரு மிருகங்களுடைய உயிராக கூட மதிக்காத அயோக்கியர்கள், பச்சை அயோக்கியர்கள் என்பது அதெல்லாம் தெரியும்.
நன்றி சார்.
நன்றிங்க.